ஓம் நம சிவாய. அன்னை பார்வதி அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு மாசி மாதம் மகா சிவராத்திரி அடுத்த நாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. பர்வதராஜனின் என்ற மன்னன் பெண் பிள்ளை வேண்டி தவமிருந்து பெற்றெடுத்ததனால் பார்வதி என்ற பெயரோடு வளர்ந்து வருகின்றாள். ஒரு சமயம் காட்டில் வாழும் முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் அடிக்கடி தொல்லை கொடுத்து வருவதனால் அவர்களை அடித்து துரைத்தி தவத்தை கலைத்து வந்தன. இந்த அரக்கர்கள் பகலில் மீனாகவும் இரவில் அரக்கர்களாகவும் உருமாறி கடலுக்கு சென்று ஒளிந்து கொள்வார்கள். அரக்கர்களின் கொடுமைகளை தாங்க முடியாமல் அனைவரும் ஒன்று சேர்ந்து அன்னை பார்வதியிடம் முறையிட்டன. தாயே ஈஸ்வரியே, லோகமாதா, ஜெகன்மாதா, எங்களை ரட்சியம்மா அப்படின்னு எல்லாம் முறையிடுறாங்க. அன்னை பார்வதி அவர்களுக்கு, ரிஷிகளே முனிவர்களே, இதற்கு மேல் பயப்பட வேண்டாம். நான் அசுரர்களை அழித்து உங்களை காப்பாற்றுவேன். நீங்கள் பயப்படாமல் அவரவருடைய இடத்திற்கு செல்லுங்கள் என்று தைரியம் சொல்லி அனுப்பின அன்னை பார்வதி. ரிஷிகளும் முனிவர்களும் மன நிம்மதியுடன் சென்று அடைந்தனர். பர்வதராஜின் மகளாக பார்வதி அம்மை ஒரு பெரிய செம்பாலான படகை ஒன்றை செய்து கொண்டன. தேவர்கள் மீன்பிடிக்கும் வலையாய் மாறின. அந்த பெரிய செம்பு படகில் மீனவ மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செம்பு படகில் ஏற்றிக்கொண்டும் தேவர்கள் மீன் வலையாக எடுத்துக்கொண்டு கடலுக்கு சென்றன. நடுகடலில் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வலையை கடலில் வீசின. அந்த வலையில் அரக்கர்கள் எல்லாம் அந்த வலையில் மாட்டிக்கொண்டன. அதே நேரத்தில் கடலுக்கடியில் ஒரு பெரிய ஆலமரம், அந்த ஆலமரத்தடியின் கீழ் ஒரு ரிஷி தவம் செய்து கொண்டிருந்தன. இந்த பெரிய ஆலமரமும் ஆலமரத்தடியின் கீழ் தவம் செய்து கொண்டிருந்த ரிஷியும் இந்த வலையில் மாட்டிக்கொண்டன. செம்பு படகில் இருந்த மீனவர்கள் கடலில் போட்ட வலையை அனைவரும் சேர்ந்து ஒன்றாக இழுத்தார்கள். அரக்கர்கள் அனைவரும் மீனாக இருப்பதையும் கண்டன. அதே நேரத்தில் அந்த வலையில் பெரிய ஆலமரம், அதில் ரிஷி இருப்பதையும் கண்டன. உடனே மேலே வந்த ரிஷி, என்னுடைய தவத்தை கலைத்தது யார் என்று பார்க்கும் பொழுது மீனவர்கள் படகிலே நின்று கொண்டிருந்தன. இதை பார்த்த ரிஷியானவர், அடே செம்பு படகா, என் தவத்தை கலைத்து நீங்கள் மீன் பிடித்தே பிழைக்க கடவாய் என்று சாபமிட்டன. அந்த சாபம் இன்னைக்கு வரையிலும் பழிச்சிட்டு இருக்குது. மீன் பிடிச்சாதான் தொழில். அதனாலதான் மீனவர் என்ற பெயரும் வந்தது. அன்றிலிருந்து மீனவர்களுக்கு செய்யும் தொழிலே தெய்வம் என்று மீன் பிடித்து வாழ்ந்து வருகின்றன. அடே செம்பு படகா என்று சொன்னார் அல்லவா, செம்பு படகா என்பது மாறி செம்படவா செம்படவர் என்ற பெயர் வந்தலாயிற்று. பர்வதம் என்ற மலையை ஆட்சி செய்ததால் பர்வத ராஜகுலம் என்று, மீன் பிடித்ததால் மீனவர் என்றும், செம்பு படகில் சென்று மீன் பிடித்ததால் செம்படவர் என்றும், அம்மனுக்கு பூசை செய்வதால் பக்தர் என்றும், நாட்டாண்மை செய்ததால் நாட்டார் என்றும் பெயர் வந்தது. பாண்டிய மன்னன் குடி மீன்கொடி மீனவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அதிபத்த நாயனார் மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர். அதிபத்த நாயனார் சிவன் மீது பக்தி அதிகம். சதா சிவா சிவா என்று சொல்லிக் கொண்டே இருப்பவர் சிவனடியார். அவர் செய்யும் தொழில் மீன் பிடிக்கும் தொழில். முதல் பிடிக்கும் மீனை சிவா என்று சொல்லி அந்த மீன் சிவனுக்கே அர்ப்பணம் என்று கடலுக்குள்ளே விட்டு விடுவார். தினமும் என் பெயரை சொல்லி முதல் பிடிக்கும் மீனை எனக்கு தருகின்றாரே, இவர் பக்தியை சோதிக்க வேண்டும் என்று எண்ணி சிவன் சோதனை செய்கிறார். அதிபத்த நாயனாரை சோதிக்கின்றார். நாளுக்கு நாள் வறுமை, மீன் சரியாக கிடைக்கவில்லை. வறுமை, மனைவி மக்கள் எல்லாம் பட்டினியில் வாடுகின்றன. மீனோ சரியாக கிடைக்கவில்லையே. ஆனால் வருத்தப்படவில்லை. முதல் கிடைக்கின்ற மீனை எல்லாம் சிவனுக்கே சிவனுக்கே என்று சொல்லிவிடுகிறார். எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சிவனை மறக்கவில்லை. சிவா என்று நாமத்தை சொல்ல தவறுவதில்லை. முதல் கிடைக்கின்ற மீனை சிவனுக்கு அர்ப்பணம் செய்து வருகிறார். அதிபக்தம் மிகவும் வறுமையில் இருக்கின்றார் என்று விலையுயர்ந்த மீனாக மாறி அதிபக்தர் வலையில் சிக்கிக்கொண்டு அந்த மீனை எனக்காக அர்ப்பணிக்கிறாரா இல்லையா என்று, இல்லை என்றால் அவர் குடும்ப கஷ்டத்தை எடுத்துக் கொள்வாரா என்று சிவன் சோதனை பார்க்கிறார். ஒரு நாள் வலையை வீசினார் அதிபத்த நாயனார். விலையுயர்ந்த மீனாக அகப்பட்டது. அகப்பட்ட மீனை குடும்ப கஷ்டத்திற்கு எடுத்துக் கொள்ளவில்லை. இந்த மீனையும் சிவனுக்கே என்று சொல்லி கடலில் விட்டு விட்டார். சிவார்ப்பணம் என்று சொல்லி கடலில் விட்டு விட்டார். சிவபெருமான் அதிபக்தருடைய பக்தியை மெச்சி ரிஷபவாகனத்தில் பார்வதி பரமேஸ்வரனாக காட்சி கொடுத்து இறுதியில் சிவன் திருவடியில் சேர்த்து கொண்டார் சிவபெருமான். அன்னை ஆதிபராசக்தி அங்காள பரமேஸ்வருக்கு மீனவர்கள் இன்றளவும் பூசாரியாக இருந்து கொண்டு தொண்டு செய்து வருகின்றன. மலையனூரின் அம்சமாக விளங்கக்கூடியவர் கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை குப்பம் சாலையில் அருளே வடிவாக எழுந்தருளுள்ள பூங்காவனத்தம்மன் என்ற பெயரில் கோயில் கொண்டுள்ள அன்னை அங்காள பரமேஸ்வரி மாசி மாதம் மகா சிவராத்திரி மறுதினம் அம்மனுக்கு சிறப்பான அபிஷேகம் ஆராதனம் பரவராஜகுல மக்கள் வெகு விமர்சையாக திருவிழா நடத்தி வருகின்றன. முதல் நாள் கொடியேற்றத்துடன் விழா தொடங்கப்படுகிறது. மாலை அனைத்து சமுதாய பெண்களும் பொங்கல் வைத்து பூசை செய்கின்றன. மறுநாள் சூளம் போட்டு அம்மனை வலம் வந்து மயானத்திற்கு சென்று சூளம் கட்டப்படுகிறது. பக்தர்களுக்கு எலுமிச்சம்பழம் பழம் பிரசாதமாக கொடுத்து வருகின்றன. மதிய 2 மணி அளவில் கரகம் புறப்படுதல், ஊர் விளையாடிக் கொண்டு மேலதாளத்துடன் மயான பூமி வந்தடைதல். ஆயிரக்கணக்கான சூளம் போட்ட பக்தர்கள் கரகத்து பின்னாடி வருகின்றன. கரகத்து முன்னாடி கோலாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் ஆடிக்கொண்டு வருகின்றன.
ஆங்காங்கு அன்னதானமும் தண்ணீர் பந்தலும் அமைக்கப்பட்டு மீனவர் சமுதாயம் தொண்டு செய்து வருகின்றன. கடைசியாக அம்மன் பூத வாகனத்தில் அமர்ந்து கொண்டு மயான பூமி வந்தடைகின்றன. மயான சூரிய மறுநாள் அம்மனுக்கு விடை உற்சவம், அம்மனை குளிர வைக்க கஞ்சி ஊற்றுகின்றன. மறுநாள் கங்கையில் புனித நீராடி அம்மனை அலங்காரம் செய்து கரகம் சிங்காரித்து மேலதாளத்துடன் பம்பை உடுக்கை ஓசையுடன் ஊர் விளையாடி அக்னியிலே இறங்குகின்றன. அப்பொழுது காத்து கருப்பு எது இருந்தாலும் சாட்டியாது இருந்த இடம் காணாமல் போய்விடும். சாட்டை அடித்தால் அது இருந்த இடம் காணாமல் போய்விடும். மறுநாள் அம்மனுக்கு சிவனுக்கும் திருகல்யாணம், கல்யாண விருந்து பக்தர்கள் வேண்டுதலாக செய்து வருகின்றன. அன்று மாலை சிவன் பார்வதி கல்யாண ஊர்வலமும் மஞ்சள் நீராட்டுடன் சிறப்பாக செய்து கொண்டு வருகின்றன. மறுநாள் இரவு 7 மணி அளவில் அம்மனுக்கு கும்ப பூஜை. அந்த கும்ப பூஜை முட்டை, சுருட்டு, கறி எல்லாம் படைப்பார்கள். அம்மனை பூசை போட்டு அழைத்து கும்பத்திற்கு பூசை போடுவார்கள். அப்படி பூசை போடும்போது ஒரு பாட்டு பாடுவாங்க பெரியவங்க அந்த காலத்துல இருந்து. குடிங்கள் அம்மா கூத்தாடுங்கள் அம்மா குன்னத்தூர் அங்கமுத்த கூவுங்கள் அம்மா, குடிங்கள் அம்மா கூத்தாடுங்கள் அம்மா குன்னத்தூர் அங்கமுத்த கூவுங்கள் அம்மா, கல்லு முள்ளு சாராயம் குடிங்கள் அம்மா, காரமுள்ளு கருவாடு தின்னுங்கள் அம்மா, முட்டை முருங்கு காயும் தின்னுங்கள் அம்மா, மூர்க்கமுள்ள சாராயம் குடிங்கள் அம்மா, குடிங்கள் அம்மா கூத்தாடுங்கள் அம்மா, அந்த குன்னத்தூர் அங்கமுத்த கூவுங்கள் அம்மா. அந்த பூசை போடும்போது வலப்புறம் ஒரு 3 சுத்தும், இடப்புறம் ஒரு 3 சுத்தி அவ்வளோ அழகா பாட்டு பாடி கும்ப பூஜை போடுவார்கள். கும்ப பூஜை முடிந்தவுடன் வருகின்ற பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகின்றன. கொடி கம்பத்திற்கு பூசை போட்டு கொடி இறக்கத்துடன் விழா முடிவடைகிறது. இந்த விழாவை நடத்திய ஊர் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்களும், விழா குழுவினர், திருப்பணி குழுவினர்கள், பரதவர்குல மீனவர் சமுதாய மக்கள் அனைவரும் அம்மன் அருளாலும் ஈசன் பேரலும் வாழ வைப்பார்.